Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 21/1/2026 புதன்கிழமை, தை மாதம் 7ஆம் நாள், திருதியை திதி இன்று நள்ளிரவு 2:47 வரை. அவிட்டம் நட்சத்திரம் இன்று மதியம் 1:58 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே நல்ல அறிமுகங்கள், இனிமையான ஒரு நல்ல நிலை கொண்ட ஒரு முன்னேற்றமுள்ள மாற்றங்கள் நடக்கக்கூடிய தாராபலமுள்ள அருமையான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய முடிவுகளை செயல்படுத்தி வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடத்துல இன்னைக்கு வளர்பிறை சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய அதே நேரத்தில் ராகு கூட இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. வெற்றி கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும், பணவரவுகள் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு சர்வ நிச்சயமாக உண்டு. கடந்த காலத்தில் எந்தெந்த இடத்துலலாம் தோற்று போயிடுவோம்னு நினச்சிங்களோ, ஒரு சட்டப்பூர்வமான போராட்டம், காவல்துறையில் இப்படி இருக்குது, நீதித்துறையில் இப்படி இருக்குது, என்னால் ஜெயிக்க முடியுமா ஜெயிக்க முடியாதான்னு தெரியல, உண்மையிலே நியாயம் என் பக்கம் இருக்குது, அல்லது பங்கு பிரிக்கிறதுல அப்படிப்பட்ட தகராறு, அண்ணன் கூட இப்படிப்பட்ட முரண்பாடு, அக்கா கூட இப்படிப்பட்ட ஒரு முரண்பாடு, எனக்கு தான் நியாயமாக இது வந்து சேரணும், அவங்க வேணும்னே இதை இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, ஒரு மாதிரியான குழப்ப சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே, குறிப்பாக நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றம். கவலைப்படாதீங்க, நீங்கள் தான் சக்ஸஸ் ஆவீங்க என்கின்ற மாதிரியான தைரிய அமைப்புகள் உருவாகக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. அம்மாவை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு தாய் என்கின்ற தெய்வம் இன்னும் சிறிது நாட்களுக்கு நீடித்து நன்றாக இருக்கும். இப்போது அவர்களுக்கான மருத்துவ முயற்சிகள்லாம் பலிக்கும் என்கின்ற மாதிரியாக தாயை பற்றிய கவலைகள் கூட மேஷராசிக்காரர்களுக்கு தீரக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் வலிமையான அமைப்பில் 2 10ஆம் இடங்களுடைய தொடர்புகளில் இருக்கிறார். பேசி பிழைப்பவர்கள்னு அடிக்கடி சொல்லக்கூடிய மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது தொலைபேசியில் செல்ஃபோனில் பேசுகிறதன் மூலமாக வாடிக்கையாளர், இந்த கிரெடிட் கார்டு, பேங்கிங் செக்டார் இந்த மாதிரியான லைனில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்விற்கான ஆரம்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே பரிபூரண நல்ல விதமாக அமைஞ்சிருக்கின்றதாங்க உண்மை.
வியாபார பெருமக்களுக்கு இன்றைக்கு ஒரு பெரிய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு அப்படியே ஒதுங்கி போகக்கூடிய தன்மை. இனிமேல் இந்த மனுஷனை டிஸ்டர்ப் பண்ணால் நமக்கு தாங்க நஷ்டன்ற மாதிரி சில விழிப்புணர்வுகளின் மூலமாக எதிரிகள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். மாணவ கண்மணிகளுக்கு இந்த வருஷம் ரொம்ப பெரிய அளவில் நல்லாயிருக்கும். 10th படிக்கிறவங்க, +2 படிக்கிறவங்க, நீட்டுக்காக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறவங்க, மற்ற போட்டித் தேர்வு அப்படி இதிலே கிடைக்கணும், அதாவது என்ன சொல்லுவாங்க, கேம்பஸ்லேயே இன்டர்வியூவில் நான் சக்ஸஸ் ஆகணும், இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே நிறைவான 100% வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அருமையான நாளாக அமைஞ்சிருக்குங்க. ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற்போல இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இன்றைக்கு தனாதிபதி இருக்கக்கூடிய வருமானங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எல்லா நிலைமைகளையும் தோற்றுப்போன ஒரு மனநிலைமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உற்சாகமான ஒன்று கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் வயதிற்கேற்றாற் போல இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். தந்தை அமைப்புகள்லாம் அப்பா இது வரைக்கும் எதை எதை சம்மதம் கொடுக்கலன்னு நினச்சிங்களோ அந்த சம்மதம்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு மேற்கு திசை பயணங்களின் மூலமான லாபங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் இருக்கிற ஊரை விட்டு மேற்க போகிறதன் மூலமாக அதன் மூலமாக ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இன்றைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. மாலை 3 மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெய்வ வழிபாடுகள் கொஞ்சம் அதிகமாகவே இன்றைக்கி செய்வீங்க. ஏதேனும் ஒரு நிலையில் சித்தர்களுடைய ஈடுபாடு, சித்தர்களுடைய தரிசனங்கள், சித்தர்களுடைய ஆசிகள் கிடைக்கக்கூடிய தன்மை. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை பற்றின எண்ணங்கள், குலதெய்வத்துக்கு இந்த கோயில் கட்டணும், கும்பாபிஷேகம் பண்ணணும், இந்த மண்டபம் கட்டணுன்ற மாதிரியாக மனம் சற்று ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் ஆன்மீக எண்ணங்களோடு மூழ்கி போகக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு மிதுனராசிக்காரர்களில் பெரும்பாலானவர்களுக்கு இருக்குதுங்க. ஆன்மீக எண்ணங்களோடு மற்ற நல்லவைகளும் நடக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுனத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 8இல் மறைந்த சந்திராஷ்டம நாளாக இருக்கிறார். இப்போத்தான் அவர் அமாவாசையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் அவர் அங்கே ராகுவோடு இருக்கக்கூடிய ஒரு சூழல் சற்று குழப்பமான ஒன்றாக இன்றைக்கு சந்திராஷ்டம நாளாக இருக்கும். பொதுவாகவே சந்திரன் 8ல் மறையிறனால எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாதுன்னு நம்முடைய மூல நூல்கள் சொல்லுவது உண்மை இல்லையா? அப்போ அந்த அமைப்பின் அடிப்படையில் வியாபாரத்திலேயோ தொழிலையோ ஒரு புதிய அறிமுகத்தையோ அல்லது குடும்பத்திலேயோ ஒரு புதிய முடிவையோ தவிர்க்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குது. ஐயா, சாதகமற்ற தன்மைகள் கெடுபலன்கள் ஏதாவது இந்த சந்திராஷ்டமத்தில் நடந்துருமான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாதுங்க. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இப்போது 8இல் இருக்கக்கூடிய இந்த சந்திரனை, உங்களுடைய ராசிநாதனை பார்க்கின்ற காரணத்தினால மனசு மட்டும் லேசாக கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், அல்லது உடல் ரீதியிலான சின்ன சின்ன தொந்தரவுகள், இப்படி வந்துருமோ அப்படி வந்துருமோன்ற பயம்தான் இருக்குமே தவிர கண்டிப்பாக பெரிய கெடுதல்கள் எதுவும் இருக்காதுங்க. பண விவகாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேங்க்குக்கு போயிட்டு வர்றவங்க ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் இரக்கமான ஒரு சுபாவம் கொண்டவங்க, அவர் கேட்குறார் இவர் கேட்குறாருன்னு தூக்கி கொடுத்துடாம ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறேன், கேரண்டி கையெழுத்து போடுறேன், அல்லது என்னுடைய கிரெடிட் கார்டை இவருக்கு தூக்கி கொடுக்குறேன் என்கின்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு இரக்க குணம் உள்ளவர்கள் மட்டும் சற்று ஏமாறுவீர்கள் என்பதால் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க.
கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் சந்திராஷ்டம தினமான இன்றைக்கு ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு ராசிபலன் நிகழ்ச்சி தொடரும். சிம்மராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கூட்டு தொழில் கூட இன்றைக்கி ரொம்ப பெரிய அளவில் நல்லாயிருக்கும். பார்ட்னர்ஷிப்பை பிரிச்சுக்கலான்னு இருக்கிறாங்க. நான் தாங்க உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன், இவர் சும்மா உட்காந்துருந்துட்டு காசை வாங்கிட்டு போகிறாருன்ற மாதிரியாக ஒரு பங்குதாரர்களுக்குடையே கூட ஒரு இணக்கமில்லாத சூழ்நிலைகள் இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மனசே உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் உற்சாகமாக வேற இருக்கும். இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் நமக்கு வந்துடாது. எதையும் சமாளித்து கொள்ளலாம் என்கின்ற நன்மைகள் ஒரு முடிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமாக லாபங்கள் உயர்வுகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த இடத்துல தொழில் பண்ணலாம், இந்த இடத்துல இந்த முடிவெடுக்கலாம், இதை இப்படி செய்யலாம் என்கின்ற மாதிரியாக நன்கு பழக்கமான இப்போது நான் சொன்னதைப் போல நம்மை வேறுபடுத்தி காட்டக்கூடிய நண்பர்களின் மூலமாக ஒரு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. 6 மணிக்கு பிறகு மாறக்கூடிய சில கிரக நிலைமைகளின் மூலமாக இன்றைய நாள் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கக்கூடிய சிம்மத்திற்கு பலன் தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உங்களை பார்த்தாலே கொஞ்சம் அப்படியே எதிரிகள் பயப்படக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. வேலையில் உங்கள் மேலே கொஞ்சம் பொறாமையாக இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு படிப்பினை இன்றைக்கு இருக்கும். அவர் இந்த நிலைமையில் இருக்கிறாருன்னா அவருடைய புத்திசாலித்தனம் தான் காரணம், நமக்கு அந்த அளவுக்கு இல்லை, அவரை பற்றி பொறாமைப்பட்டு நமக்கு என்ன ஆக போகுதுன்ட்டு எதிரி கூட மனம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வேலை மாற்றங்கள் சில பேருக்கு இந்த மாதத்திலேயே இருக்கும். பரவாயில்ல, வேலை பண்ணால் கூட பரவாயில்ல, அதை விட நல்ல வேலை தான் கிடைக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஒரு 15 நாட்களுக்கு பிறகாவது இன்னும் ஒரு நல்ல வேலை, பதவி உயர்வுடன் கிடைக்கக்கூடிய, சம்பள உயர்வோடு கிடைக்கக்கூடிய வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக இப்போது கன்னிராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே உண்டுங்க. வியாபார பெருமக்களுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த கடன் தொல்லைகள் கொஞ்சம் குறையக்கூடிய அமைப்புகள் உண்டு. வளர்ச்சிக்கான கடன் வாங்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். கடன் வாங்குறது அசுப செலவுக்காக வாங்குறது, சுப செலவுக்காக வாங்குறதுன்னு வேறு வேறு விதங்களில் இருக்குது இல்லையா? வளர்ச்சிக்காக, ஒரு தொழில் வளர்ச்சிக்காக இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு போட்டால் வட்டியோடு சேர்ந்து அசலையும் திருப்பி கொடுத்துடலாம், கூடுதலாக லாபமும் நமக்கு கிடைக்கும்ன்ற மாதிரியான கடன் வாங்கினாலும் அதிலும் கொஞ்சம் நன்மைகள் இருக்கக்கூடிய சுப நாளுங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு உயர்ந்த லட்சியங்கள் தென்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்னைக்கு மனசில் என்ன எண்ணங்கள் வருதுன்னு பாருங்கள். குருவின் பார்வையில் இன்னைக்கு சந்திரன் இருக்கிறார். ராசியை குருபார்க்க சந்திரன் 10ஆம் அதிபதியாகிய ஜீவனாதிபதியும் இன்றைக்கு குருபார்க்கின்ற நாள் உயர்ந்த எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக இளைய பருவத்தினருக்கு இருக்கும். அதுவா இதுவா, அதை செலக்ட் பண்ணலாமா இதை செலக்ட் பண்ணலாமா, அந்த வேலைக்கு போகலாமா இந்த வேலைக்கு போகலாமா, அவரா இவரா என்கின்ற குழப்பங்கள்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக நிச்சயமாக தீரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. சிலருக்கு இப்போதான் லட்சியங்கள் உருவாகக்கூடிய அமைப்பே வரும். இந்த படிப்பு படிக்கலாம், இந்த தொழில் பண்ணலாம், இந்த வேலைக்கு போகலாம், இதன் மூலமாக இந்த ஊருக்கு போகிறதன் மூலமாக, இந்த நாட்டிற்கு போகிறதன் மூலமாக, இங்கே போவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்கின்ற ஒரு மாதிரியான புலப்படுதல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த புலப்படுதல் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 40-50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாருக்குமே அதிர்ஷ்ட நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வேலை சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த இக்கட்டுகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலேயே ஒரு மாதிரியான மன அழுத்தம் இருந்த சூழ்நிலைகள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு வாகன யோகம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். அம்மா பேரில் இது வரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தங்கள் விலகும். சிலருக்கு பிரயாணங்கள் இருக்கும், சுகப்பிரயாணங்கள் இருக்கும். இன்னார் கூட இப்படி இப்படிலாம் போகிறது, ஏற்கனவே நாங்கள் பிளான் பண்ணி வச்சிட்டோம்ங்க, இன்றைக்கி போகணும்னு சொல்லிட்டு ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். போக வேண்டிய இடங்கள் இது இது பார்க்க வேண்டிய இடங்கள், அதை விட ஒரு நல்ல விதமாக திரும்பி வரும்பொழுது சந்தோஷமாக இருக்கக்கூடிய உல்லாச பயணங்கள் இருக்கக்கூடிய நாளாக பெரும்பாலான விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்கும். சிலருக்கு குழந்தைகளால் ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் இருக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் கேட்கக்கூடியதை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தூர இடங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா இருக்கிறாங்களா அல்லது நம்மக்கிட்ட வேணும்னே மறைக்கிறாங்களா, அம்மா அப்பா கஷ்டப்படுவாங்கன்றதுக்காக இதை சொல்லாமல் இருக்கிறாங்களான்ற மாதிரியான குழப்பங்கள்லாம் தீரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இன்னும் சிலருக்கு வீடு சார்ந்த விஷயங்களை இது வரைக்குமே நடக்காமல் இருந்ததெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். வீடு கட்ட ஆரம்பித்து பாதியில் நிறுத்தி இருக்கிறவங்களுக்கு அதற்கான ஒரு பொருளாதார உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். சிலருக்கு வீடு பற்றின விஷயங்கள் கரெக்டாக கிளியர் ஆகும். 2026 பிறந்துருச்சு, இந்த வருஷம் வீடை கட்டிடலாம் அல்லது வீடை வாங்கிடலாம், ஒரு சின்ன வீட்டுக்காவது குடி போக முடியும் என்கின்ற தைரியம் தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிறப்பான வாய்ப்புகள், நீங்கள் ஃபேமஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கி தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றிலிருந்தே ஆரம்பிக்குது. அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்றாற் போல ஒரு பக்கத்திலேயே, ஒரு தொழிலிடங்கள்லேயே, ஆஃபீஸ்லேயே, தெருவிலேயே, ஊரிலேயே, மாநிலத்திலேயே, மாவட்டத்திலேயே, சர்வதேச அளவுன்ட்டு தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பெயர் புகழ் கீர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தம்பி தங்கைகளை பற்றி இது வரைக்குமே ஒரு மாதிரியான கவலையில் இருந்தவங்க, தங்கச்சிக்கு இதை பண்ணி கொடுத்தேன், தம்பிக்கு இதை பண்ணி கொடுத்தேன், அல்லது தம்பி சொல் பேச்சு கேட்க மாட்டேன்றாரு, தங்கச்சி அவருடைய வயதிற்கேற்றாற் போல ஒரு விருப்பமான இந்த ஒரு விஷயத்தில் இருக்கிறார், கண்ணுக்கு நேராக தெரிகிறது கிணற்றில் குழியில் விழப்போகிறார் என்று, ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம சொல்கிறதை கேட்க மாட்டேன்றார். இந்த மாதிரியாக பொறுப்புள்ள அண்ணனாக பொறுப்புள்ள அக்காவாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உங்களுடைய கடமைகள், உண்மையான கடமைகளை இளையவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்கின்ற ஓரளவிற்கு மனசில் நம்பிக்கை வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு தாராள மனப்பான்மை வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தாராளமான வருமானமும் வரும். வருமானம் வந்தது, ஆனால் இதை ஒரு இந்த இத்தனை சதவிகிதம் இல்லாதவங்களுக்கு கொடுத்தோம், அவருக்கு கொடுத்தோம், இவருக்கு கொடுத்தோம் என்கின்ற ஒரு திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாகவும் வருமானம் உள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு பணவரவுகள் மற்றும் கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு இந்த தை பிறந்துருச்சு. தை பிறந்தாலே ஏதாவது வழி பிறக்கணும் இல்லையா? காதல் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்களில் பெரியவர்கள் உங்களுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பாக இவர்தான் கணவர் இவர்தான் மனைவி என்பது தீர்மானம், இந்த வாரத்திற்குள்ளேயே தீர்மானம் இப்போ கிடைக்கக்கூடிய அமைப்பு திருமணம் ஆகாத மகர ராசிக்காரர்கள் இளைஞர்கள் எல்லாருக்குமே அமையுங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, குழந்தையெல்லாம் இருக்குதுங்க, ஆனால் இன்னும் நான் செட்டில் ஆகலைங்க நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. கடந்த 7-8 வருஷமாக எதில் ஏமாந்தீங்களோ அதிலிருந்தே உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஆச்சரியமாக இருக்கும். ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இதைத்தானங்க பண்ணணும், அப்போல்லாம் சரியாக வரல, இப்போ சரியாக வருதேன்ற மாதிரியாக ஒரு ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழில்களில் லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, பங்குச்சந்தை, இந்த ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் பணம் விட்டவங்களுக்கெல்லாம் அதே துறையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வரக்கூடிய அமைப்பு, பணத்தால் பெரிய அளவில் மனக்கஷ்டம், இந்த நஷ்டங்கள், கஷ்டங்கள் போன்றவைகளை அனுபவித்தவர்களுக்கு அதே பணம் கிடைப்பதன் மூலமாக சந்தோஷங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அப்படியே இருக்குங்க. மகர ராசிக்காரர்களுடைய மதிப்பு மற்றவர்களுக்கு தெரியக்கூடிய ஒரு சுப நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே குருபார்வையில் வளர்பிறை சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஏற்கனவே இழந்த ஒன்று திரும்ப கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அங்கே பணத்தை இழந்துட்டேன், இங்கே பணத்தை இழந்துட்டேன், அங்கே மரியாதை இழந்துட்டேன், இங்கே மதிப்பை இழந்துட்டேன், இந்த மாதிரியான ஒரு குறுகுறு உணர்ச்சி இருக்கும் இல்லையா? தேவையில்லாமல் இதை செஞ்சு நமக்கு இந்த இடத்துல ஒரு கெட்ட பேர் ஆயிடுச்சே என்கின்ற மாதிரியான ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் தலைகுனிவு ஏற்பட்டிருந்த கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தலை நிமிர்ந்து அதே இடத்துல மாறக்கூடிய நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், அது அப்படியே நடந்து பரவாயில்லைங்க, இந்த பழியை தொடச்சிட்டோம், இந்த கலங்கம் நம்ம மேலே போயிடுச்சு, இந்த இழந்ததை திரும்ப அடைஞ்சிட்டோம் என்கின்ற மாதிரியான பெருமித உணர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கணவன் மனைவி உறவு இன்றைக்கு ரொம்ப பெரிய அளவில் நன்றாகவே இருக்கும். சிலருக்கு புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், ஆணுக்கு பெண்ணாலும் பெண்ணுக்கு ஆணாலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய, அலுவலகங்களில் கூட ஒருவருக்கொருவர் நல்ல விதமாக புரிந்து கொள்தல் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு.
மீனராசிக்காரர்களுக்கு 5ஆம் அதிபதி இன்றைக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். விரைய வீட்டில் இன்னைக்கு சந்திரன் இருக்கிறார். ஆனாலும் நல்ல வேளையாக குருவின் பார்வையில் இருக்கிறார். குழந்தைகளால் ஏதாவது ஒரு சந்தோஷ செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். குழந்தை வந்து விரும்பி கேட்குறாரு, இவ்வளவு நாளாக விரும்பி கேட்டார், நம்மளால் வாங்கி கொடுக்க முடியல, இன்றைக்கி கையில் காசு இருக்குது, பரவாயில்ல, நம்ம பிள்ளைக்குத்தானே சம்பாதிக்கிறோம், சம்பாதிப்பது சேர்த்து வைப்பது அவ்வளவும் இந்த வாரிசுகளுக்கு தானே என்கின்ற ஒரு சந்தோஷத்தோடு குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளை சுப பிரிவாக பிரியக்கூடிய அமைப்போல உண்டு. தூர இடத்திற்கு அனுப்பலாம், அங்கே அனுப்பலாம், இங்கே அனுப்பலாம், போயிட்டு வரட்டும், நம்மளே அப்படியே இடுப்புலேயே வச்சுக்கிட்டு இருந்தால் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி இருக்கணும். அவங்களும் சமூகத்தை கற்றுக்கணும் இல்லையா? எதிர்காலத்தில் அவங்களும் வந்து நல்ல விதமாக சிறப்பாக இருக்கணும்னா நம்ம சில விஷயங்களை விட்டு கொடுத்து தான் ஆகணுன்ற மாதிரியாக பெற்றோர்கள் பிள்ளைகளை பற்றிய ஒரு நல்ல முடிவை எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்களில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்கின்ற இடங்களில் இப்போ இருக்கக்கூடிய ஒரு மன அழுத்தம், பணம் இல்லாத நிலைமை, வேலை ஸ்திரம் இல்லாத நிலைமையெல்லாம் அப்படியே படிப்படியாக மாறும் என்கின்ற நம்பிக்கைகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், மீனராசிக்காரர்கள் குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுடைய மன அழுத்தம் தீரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க மீனத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு தை 6ஆம் நாள். தை பிறந்து 5 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு. சில ஏதோ நல்லதுகளை நமக்கு நடக்கிற மாதிரி தெரியுதே. பெரியவங்க அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறாங்களே, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்களே, அது உண்மைதான் போல தெரியுது என்கின்ற மாதிரியாக நிறைய பேரோட மன ஓட்டம் தை மாதம் பிறந்தவுடன் ஏதாவது ஒரு வகையில் நல்லதுகள் பிறக்கத்தான் செய்யுது. உண்மையிலே இது மன ரீதியிலானதா அல்லது நிஜமாகவே நமக்கு நல்லது நடக்குதா? ஏன் இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் நல்லது நடக்கும் என்கின்ற மாதிரியான மரபு ரீதியான சிந்தனைகள் பழமொழிகள்லாம் நமக்கு வந்ததுன்ற குழப்பம் நம்முடைய நேயர்கள் எல்லாருக்குமே இருக்கும். ஆக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை சொல்வதற்கான ஒரு ஜோதிட காரணங்கள் என்னன்றதை கிட்டத்தட்ட வருஷா வருஷம் இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்னாலும் ஒவ்வொரு வருடமும் புது புது நேயர்கள் நம்முடைய தொலைக்காட்சி Sun Life தொலைக்காட்சிக்கு பெருகி கொண்டே வருகின்ற காரணத்தினால் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை இப்போது வந்திருப்பவர்கள் கண்டு தெரிந்து கொள்வதற்கான இந்த விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெப்ப மண்டலத்தில் பிறந்திருக்கக்கூடிய சூரியனுடைய ஒளி மிக நமக்கு தேவைப்படுகின்ற ஒரு அமைப்பில் பிறந்திருக்கக்கூடிய நமக்கு தை மாதம் மற்றும் இந்த 2 பாயிண்ட் உத்தராயணம் தட்சணாயனம்னு நாங்கள் சொல்லுவோம். தை மாதம் 1ஆம் நாள், ஆடி மாதம் 1ஆம் நாள், இந்த 2 முனைகளும் பூமி தன்னுடைய சுற்றுப்பயணத்தில் சூரியனை நோக்கி திரும்புதல், சூரியனிடமிருந்து விலகி திரும்புதல் என்கின்ற உத்தராயணம் தட்சணாயன புள்ளிகளாக இங்கே சொல்லப்படுகின்றன. உண்மையை சொல்லப்போனால் இந்த ஆடி மாதத்திலிருந்து இருளை நோக்கி சூரியனை விட்டு விலகி கொண்டிருக்கிறார் சந்திரன் அப்படிங்கிறதான் உண்மை.
ஆடி மாதம் 1ஆம் தேதி சூரியனை விட்டு விலகக்கூடிய இந்த பூமி தை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அந்த பயணத்தை முடித்து கொண்டு சூரியனை நோக்கி, ஒளியை நோக்கி திரும்பக்கூடிய அமைப்பை தாங்க அந்த தை 1ஆம் தேதியாக நம்ம கொண்டாடுறோம். எப்போவுமே பாருங்கள், நீங்கள் இருட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு இருளை எதிர்த்து அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது உங்கள் மனசும் நல்லா இருக்காது, நீங்களும் யாருக்கும் தெரிய மாட்டீங்க. இருட்டான இடத்திற்கு போகும்போது நமக்கு ஒரு மாதிரியான மனக்கலக்கம் இருக்கத்தான் செய்யும். அந்த இருட்டை விட்டு வெளியே வர்றோம், வெளிச்சத்தை நோக்கி போக போகிறோம், நம்ம மேலே முழுக்க வெளிச்சம் படுகிறது. அப்போ என்ன பண்ணுவோம்? சந்தோஷமாக இருப்போம், மனசு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும் இல்லையா? இந்த மாதிரியாக இருளை விட்டு விலகி ஒளியை நோக்கி மாறக்கூடிய முதல் நாள் தாங்க இந்த தை மாதம் 1ஆம் தேதி. இன்றிலிருந்து பூமி அப்படியே ஒரு சூரியனை நோக்கி போகக்கூடிய இந்த அமைப்பைத்தான் வெகு உற்சாகமான தை பிறந்தால் வழி பிறக்கும். ஏன்னா ஒளியால் வாழ்கிறவங்க தானே நம்ம, சூரியனால் தான் நம்ம பிறந்தோம். ஒரு இடத்துல ஒளி அதிகமாக இருக்குதுன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாமே பளிச்சுன்னு தெரியும். ஒரு இடத்துல இருள் அதிகமாக இருக்குன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாமே தெரியாது. உங்கள் மனசுக்குள்ளே இருள் இருந்தால், உங்கள் உடலை சுற்றி இருள் இருந்தால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகள் வெளியே வராது. உங்களை சுற்றி ஒளி இருந்தால் மனதும் உடலும் உற்சாகமாக இருக்கும் என்கின்ற அமைப்பு இந்த ஒளி தத்துவத்தின் அடிப்படையில் தாங்க ஜோதிடமாக இருக்கட்டும் வேறு எதுவாக இருக்கட்டும், உண்மையிலே நம்ம முன்னோர்கள் பெரிய புத்திசாலிங்கங்க. அவங்க எல்லாம் இதை உணர்ந்து தான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொன்னாங்க. ஆகவே சூரியன் எப்போதெல்லாம் சூரியனுடைய சுற்றுப்பாதை அமைப்புகளில் பூமி எப்பொழுதெல்லாம் ஒளியை நோக்கி போகிறதோ அந்த 6 மாதங்கள் அவர்களுக்கு அவரவர்களுக்கு சிறப்பாக சொல்லப்போனால் இப்போ தாங்க தை மாதம் விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே அந்த அறுவடை முடிஞ்சு காசு கிடைக்கிற அமைப்பாக இருக்கும். உண்மையிலே நம்ம பூமி வந்து விவசாய பூமி தானே. ஒரு விவசாய பெருமக்களுக்கு கையில் காசு இருக்கும்போது தான் அடுத்து வியாபாரம் போன்ற தொழில்கள் போன்ற நல்ல அமைப்புகள்லாம் இருக்கும். விவசாய பெருமக்களின் மூலமாக அவர்களுடைய வீடுகளில் சந்தோஷங்கள் இருக்கின்றதன் மூலமாக சில பொருட்கள் விற்கும், அவர்களுடைய வீடுகளில் மங்கள காரியங்கள் நடக்கிறதன் மூலமாக ஒரு மற்ற தொழில்களெல்லாம் சிறக்கும் என்பதன் அடிப்படையில் தான் இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லப்பட்டது. ஆகவே உண்மையிலேயே தை பிறக்கும் போது நிறைய பேருக்கு வழி பிறக்கிறது என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.